ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்ட ஒரு ப்ராங்க் வீடியோவால் இரநூறு பேர் வந்து என்னை unsubscribe பண்ணியிருக்கீங்க. நான் உங்கள் இந்த இரநூறு பேருக்காக தான் ஓகேவா பேசுகிறேன். ஒருத்தர் ரெண்டு பேர் unsubscribe பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோ மேக் பண்ணியிருக்க மாட்டேன். ஒரு விஷயம் பொய்ன்னு சொல்லி அந்த வீடியோலேயே நான் சொல்கிறேன், சரிங்களா? உண்மைன்னு சொல்லி நான் வீடியோ போட்டு அது பிற்காலத்தில் யார் மூலயமா அது பொய்ன்னு தெரிய வந்தால் தான் தப்பு. ப்ராங்க்குன்றது நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க, அதை நானாக பண்ணலை, சரிங்களா? நான் ஏன் ப்ராங்க் வீடியோ மந்த்லி ஒன்ஸ் போட்டுட்ருக்கேன் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லணும்னு நான் விரும்புகிறேன், சரிங்களா? இப்போ நான் வைக்கக்கூடிய டைட்டிலாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், யூடியூப் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம கண்டினியூவாக ஒரு வீடியோ போட்டுட்டு வரோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சமையல் வீடியோ போட்டுகிட்டே வரோன்னா நமக்கு வந்து அவங்க இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு ஒரு இடம் இருக்கும், ஓகேங்களா? ஸோ யூடியூப் வச்சுருக்கவங்களுக்கு தெரியும் அந்த இடத்துல கண்டென்ட், ஓகேங்களா? கண்டென்ட்டுக்கு நீங்கள் என்ன மாதிரி டைட்டில் வைக்கணும், உங்கள் ஆடியன்ஸ் எதை வந்து ரசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களே கொடுப்பாங்க. Very low interest audience, high interest audience அந்த மாதிரி அவங்களே கொடுப்பாங்க. அந்த மாதிரி எனக்கு ப்ராங்க் வீடியோ வந்து மந்த்லி ஒன்ஸ் கொடுக்குறாங்க. அதோட டைட்டில் வந்து படிக்கும்போதே எனக்குமே வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியல. இருந்தாலும் யூடியூப் சைடு என் சேனல் இப்படி தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவங்க எனக்கு கொடுக்குறாங்களே, அதை நம்ம மதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஸ்கூல் போகிறோம், நம்ம வாத்தியார் சொல்கிறத நம்ம மதிச்சு தான் ஆகணும், சரிங்களா? அதே போல் தான் யூடியூப் நான் நடத்துகிறேன் அப்படின்னும் போது யூடியூப் சைடில் எனக்கு மேலே இருந்து தான் அவங்க கைட் பண்ணுறாங்களே, அவங்க கொடுக்குறத நான் மதித்து வீடியோ போட்டு தான் ஆகணும். அதுக்காக என்னோடய ஃபேமிலி கதையோடு நீங்கள் கம்பேர் பண்ணி நேற்று பாதியிலே நான் சிரிச்சிட்டேன். அரைக்குறையாக வீடியோ பார்த்துட்டு அவ்வளோ பேர் unsubscribe பண்ணியிருக்கீங்க. பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ பேர் பண்ணீங்க, மீதி முப்பதாயிரம் பேர் எனக்கு ஆறுதலாக இருக்காங்க. அதில் ஒரு அம்மா அமுச்சிருந்தாங்க, அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நீ இதே மாதிரி தான் எல்லா வீடியோவும் நடித்து போட்டிருப்ப. ஏங்க எல்லாமே நடித்து போட்டிருந்தா எல்லாமே ப்ராங்க் ப்ராங்க்னு சொல்லியிருப்பேன்ல. உண்மையாக இருக்கிறதாங்க உங்களுக்குலாம் பிடிக்கல, உண்மையாக இருக்கிறதா பிடிக்கல. நான் அதை தான் நான் நினச்சேனே. இனிமேல் யூடியூப்பே ப்ராங்க் பண்ண சொல்லி டைட்டில் கொடுத்தா கூட நான் கண்டிப்பாக போட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க கொடுத்துருக்க எல்லா டைட்டிலையும் நான் தமிழ்லைனில் ஷோ பண்ணுறேன், பார்க்குறீங்களா? யூடியூப் சைட்லேருந்து எனக்கு எந்த மாதிரி வீடியோ போட சொல்லியிருக்காங்கன்னு நான் நிறைய போடவே இல்லை. ஏன்னா கொஞ்சம் பார்த்தீங்கன்னா என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல, என்னால் ஏற்றுக்க முடியலன்ற மாதிரி டைட்டில்லாம் கொடுத்துருந்தாங்க. அதில் ஒரு நாலு டைட்டில் சொல்கிற பாருங்க. ஆஃப்டர், அதாவது உங்கள் எக்ஸ் ஹஸ்பண்டை விட்டு நீங்கள் ஆஃப்டர் டிவோர்ஸ் வெளியே வந்துட்டு அவுட்டிங் போகிறது, டேட்டிங் போகிறது, இதை பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு போட்டுருந்துச்சு. எனக்கே ஷாக் ஆயிடுச்சு, என்னடா இது இப்படி இல்லாமல் நம்ம சேனல் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு டைட்டில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் உங்கள் ஹஸ்பண்ட் உங்களை விட்டு போனதுக்கப்புறம் தேர்ட் மேரேஜ் பண்ணிக்கினாரு, அதை பற்றி மேரேஜ் அந் அதை பற்றி வீடியோ போடுங்கன்னு சொல்லி ஒரு டைட்டில் கொடுத்துருந்துச்சு. அதுக்கு தமிழ்லைனும் அவங்களே கொடுப்பாங்க. அந்த பேக்ரவுண்ட் தமிழ்லைன் மட்டும்தான், சரிங்களா? அதுக்கு நடுவில் இருக்கிறதெல்லாம் நானாக தான் எடுத்து நானாக தான் க்ரியேட் பண்ணி போடுவேனே. ஸோ இந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் நான் அதெல்லாம் மோஸ்ட்லி ஃபாலோ பண்ண மாட்டேன். பட் மந்த்லி ஒன்ஸ் அதை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நம்ம சேனலை அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒவ்வொரு நாளும் எதுக்காக கஷ்டப்படுறேன், என் பிள்ளைங்களுக்காக தான் நான் கஷ்டப்படுறேன். அந்த ஒரு அம்மாவோட கமெண்ட்டை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். உன்னை பார்த்தா ரொம்ப பாவமாக இருந்துச்சு. நான் subscribe பண்ணது இல்லாமல் என் ஃபேமிலியில் இருக்க எல்லாரையும் போஸ்ட் பண்ணி என் உன்னோட வீடியோஸை ஃபார்வர்ட் பண்ணி பத்து பேரை subscribe பண்ண வச்சா பத்து பேரையும் unsubscribe பண்ணுறேன் நேற்று பண்ணாங்க. ஓகே பண்ணிட்டு போங்கம்மா, நான் ஒன்று சொல்லட்டுங்களா?
உண்மையாக இருந்தால் பிடிக்காது. உண்மையாக எனக்கு இன்றைக்கி கஷ்டமாக இருக்குது, நான் கஷ்டமாக இருக்குன்னு வீடியோ போட்டேன். நேற்று இது ப்ராங்க்கு, இது பொய்யான வீடியோ அப்படின்னு தெளிவாக சொல்லி தான் போட்டிருக்கேன். சொல்லி போடலை அப்படின்னா நீங்கள் எல்லாம் என் மேலே கோவப்படுறது நான் இருக்கு. நீ பயங்கர நடிப்புக்காரி, பயங்கரமாக நடிக்கிற, அந்த வீடியோவில் நடிச்சு தாங்க போட்டேன். அதை நான் சத்தியமாக ஏற்றுக்கிறேன். அந்த வீடியோவில் என்னோடய நடிப்பு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, ஓகேங்களா? அதுக்காக சின்ன வயசுலேருந்து நான் பட்ட கொடுமை, வேதனை, கஷ்டம் இன்றைக்கி என் பிள்ளைங்களை கொண்டு வந்திருக்க தனியாக, சரிங்களா? அதுக்கான போராட்டம் தான் யூடியூப்பில் உட்காந்து நான் கத்தி கத்தி பேசிகிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஆமாம், கண்டிப்பாக வந்து பணம் மட்டும் வரலன்னா யூடியூப்பை தூக்கி போட்டுருவேன்னு சொல்கிறீங்களா? கண்டிப்பாக நான் தூக்கி போட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ராங்காக சொல்கிறேன். பணம் வரலன்னா தூக்கி போட்டு எல்லாருமே தூக்கி போட்டுருவாங்க, சரிங்களா? யாருமே வந்து பைசா இல்லாமல் இப்போ நெ நெட்டுக்கு ரீசார்ஜ் பண்ணுவோம், ஓகேங்களா? இன்டர்நெட்டுக்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணுவோம், பண்ணாதான் இந்த வீடியோ வந்து நான் போட முடியும். அதுக்கு நான் பணம் செலவு பண்ணுறேன்ல, அது வந்து மேற்கொண்டு ரெண்டு ரூபாயோ மூணு ரூபாயோ வரப்போகுது. நேற்று போட்ட வீடியோவில் எனக்கு இரநூத்தி இருபது ரூபா மேக்ஸிமம், அப்படி இல்லைன்னா நூற்றி ஐம்பது ரூபா கிடைக்கும். அந்த இரநூத்தி இருபது ரூபாய்க்காக என்னை நான் அசிங்கப்படுத்திக்க வேணாம். யோசிச்சு பாருங்க. நான் இப்போ வீட்டு வேலைக்கு போகிறேன், மூணாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, ஒரு நாளைக்கு எனக்கு சம்பளம் இருக்குது. ஆ அது மட்டும் இல்லாமல் மானிட்டேஷன் என்னோட நாலேஜால், என்னோட சயின்ஸ் டெக்னாலஜி மூளையால் நான் சம்பாரிச்சிட்டு இருக்கேன் பேக்ரவுண்டில். ஸோ அதுலேயே எனக்கு அமௌண்ட் வருது. அது போக ஒரு கை செலவுக்கு, ஏதோ ஒரு சின்ன செலவுக்கு தனியாக ரெண்டு பசங்களை வளர்க்குறது நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப அப்படியே ஈஸி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். போராடணும், ஒவ்வொரு நாளும் போராடணும். நீ வியூஸ்க்காக இப்படி பண்ணுற அப்படி பண்ணுற கிடையவே கிடையாது. இது ஒரு அல்காரிதம். யூடியூப் வந்து ஒரு அல்காரிதம், ஃபார்முலா சொல்ல போனால், சரிங்களா? ஃபார்முலானா என்ன சொல்கிறது, வாய்ப்பாடுன்னு சொல்லுவாங்கள்ல. இப்படி பண்ணாதான் இந்த வாய்ப்பாடுக்கு ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னா அதே தான் இது. சோக கதையோ, சொந்த கதையோ, காமெடியோ, டான்ஸோ, என்டர்டைன்மெண்ட்டோ, what ever it is, எது வேணால் இருந்துட்டு போட்டோம், கண்டிப்பாக அது ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் ரீச் கிடைக்கும், சரிங்களா? ஒவ்வொன்றுமே நான் போட்டதுக்கு காரணம் ஒரு சுயநலமும் இருக்குது. சரி, சுயநலம் இல்லாமல் யாரும் வீடியோ போட முடியாது. இன்னொன்று, நான் நிறைய பொது நலத்தோடு பண்ணியிருக்கேன். நிறையா பெண்கள் என்ன மாதிரி பாதிக்கப்பட்டு இன்றைக்கி நான் ஒவ்வொரு ரூபாய்க்கும் போராடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு பயங்கர ஜுரம் அடிக்குது. இது கூட பொய்ன்னு சொல்வீங்க, நான் பேசுறது எல்லாமே இனிமேல் பொய்ன்னுவீங்க. அது ஒரு சைடு இருந்துட்டு போட்டோம், நம்புறவங்க நம்பிட்டு போட்டோம். அந்த வீடியோக்கு நானூறு பேர் லைக் பண்ணியிருக்காங்களா, அந்த நானூறு பேர் எனக்கு போதும் ஃப்ரெண்ட்ஸ். இரநூறு பேர் என்னை விட்டு போனீங்க, ஆனால் நானூறு பேர் என்னை வந்து பாராட்டுறாங்க. என்னை பாராட்டுறவங்களை பற்றி மட்டும்தான் இனிமேல் நான் பேச போகிறேன். என்னை நெகட்டிவாக வந்து யார் வேணால் புறக்கணிச்சுட்டு போட்டோம், வாழைப்பற கொஞ்சம் காலம் அந்த unsubscribe பண்ணி தான் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குது. நான் பண்ணிட்டு போகுங்க. என்ன முப்பதாயிரம் பேர் பண்ணிட்டு போயிடுவீங்களா? ஆயிரம் பேர் இருந்தாலும் வந்து அந்த யூடியூப்போட பாலிசி ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் வாட்ச் அவர் இருந்தால் போதும். அது இருந்தாலே போதும். இரு எப்பயுமே எனக்கு இது போதும் அப்படின்னு நினச்சா அதுவே வந்து பெரிய விஷயம் தான். நான் போராடிட்டே தான் இருப்பேன். என் வாழ்க்கையில் நடக்கிற எல்லாத்தையும் நான் பதிவிட்டுட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வருவேன். எதுக்கு தெரியுமா? பன்னெண்டாவதுல என்னோடய புத்தி மாறி போச்சு. பன்னெண்டாவதுல வீட்டை விட்டு வெளியே வந்தேன். இன்னிய வரைக்கும் அவமானம், வேதனை, கஷ்டம், இதுலேருந்து நான் மேலே வந்து போராடுறேன். எல்லா பெண்களாலையும் இப்படி போராட முடியுமா? முடியாது. நான் வந்து தைரியமாக ஃபேஸ் பண்ணிட்டு வரேன் எல்லா பிரச்சனையும். அதுதான் உங்களுக்கு பிரச்சனையா? நான் கேட்குறேன், அதுதான் உங்களுக்கு பிரச்சனையா? உண்மையாக வந்து ஒரு வீடியோ போட்டேன்னா அது அவ்வளோ வந்து நீங்கள் பொய்ன்னு சொல்கிறீங்கன்னா எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்? ஆ ஒவ்வொரு நாள் வலி வேதனை அழுது வீட்டை விட்டு வெளியே வந்து சாப்பாட்டுக்கும் தங்குறதுக்கும் இடம் இல்லாமல் அஞ்சு நாள் சரிங்களா? இந்த வீட்டுக்கு வந்து நான் உட்காரதுக்கு முன்னாடி அஞ்சு நாள் யாமினி சிஸ்டர் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன், அவங்க வீட்டில் நைட்டு போய் நான் ஸ்டே பண்ணேன் சரிங்களா? ஒரு வேளை சாப்பாடு யூடியூப் மூலிமா ஃப்ரெண்டாக நான் அவங்க வீட்டில் நான் போய் தங்கி சாப்பிட்டுட்டு எப்படிலாம் என் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸை வச்சு எங்கே பாதுகாப்பாக இருக்கணும்னு நான் தேடி எப்படி எவ்வளோ வேதனையெல்லாம் தாண்டி வந்து இன்றைக்கி நான் இந்த இடத்துல உட்காந்தேன். நேற்று ஒரு நாள் சிரிச்சதான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு பிடிக்கல, உண்மையாக சிரிச்சதான் பிடிக்கல. இப்போ குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லி அப்படியே டெஸ்ட்லாம் பண்ணுற மாதிரி காமிச்சு அப்படியே பயங்கரமாக கொண்டு போவாங்க. பத்து லட்சம் பேர் ஆளும் உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க. நான் ஒரு எட்டு நிமிஷம் வீடியோ, அதுவும் பாதியில் நாலு நிமிஷத்துலேயே சொல்லிட்டேன், எனக்கு இதுக்கு மேலே கண்ட்ரோல் பண்ண முடியல, இவ்வளோதாங்க என்னால் ஆக்ட் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எல்லா வீடியோவும் போய் நான் எல்லாமே ஆக்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போக போகிறேன்ல, நான் எங்கே உட்காந்து விளக்கின்னு உட்காந்துட்டு இருக்கணும்? எனக்கு ப்ராங்க் வீடியோ போட சொல்லி யூடியூப் சைட்லேருந்து கொடுத்துருந்தாங்க, நான் போட்டேன், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வேறு எதுவுமே கிடையாது சரிங்களா? மற்றதெல்லாம் என்னோட ஓன் ஐடியாஸ் தான், அவங்க கொடுத்தாலுமே நான் படிப்பேன், அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாத மாதிரி ப்ராங்க்ன்றது ஒரு நார்மலான விஷயம். ஸோ அதனால் எல்லாருமே பண்ணுறாங்க, பண்ணிட்டேன். பட் நான் எடுத்த கண்டென்ட் வந்து நிறைய பேருக்கு வந்து கஷ்டமாக இருந்துச்சுன்னா அதை சாரி கேட்டுக்கோங்கன்னு நான் வீடியோவிலே சொல்லியிருந்தேன், அதையுமே புரிஞ்சிக்கல. அப்போ நான் என்ன பண்ண முடியும்? யோசிச்சு பாருங்கள். நீங்கள் ஈஸியாக அந்த unsubscribe பட்டனை வந்து தள்ளிட்டு தட்டிட்டு நீங்கள் போயிட்டே இருக்கீங்க. யாரையும் கட்டாயப்படுத்தி ஒரு விஷயத்த பண்ணக்கூடாது. நான் உங்களை கட்டாயப்படுத்தல, பிடிக்கலையா போங்க ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சா பாருங்கள், அவ்வளோதான் சரிங்களா? யாரையுமே வந்து ஐயோ நீங்கள் பாருங்கள் பாருங்கள் நான் கட்டாயப்படுத்தலை. உங்களுக்குலாம் எப்படி தெரியுமா, ஓப்பனாக சொல்லணும்னா இப்போ ஒரு ட்ரெண்டிங்கான குரூப் போயிட்டுருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி பீப்புள்ஸ் தான் நீங்கள்லாம் ரசிப்பீங்க. ஒரு சராசரி பொண்ணு ரொம்ப ஒரு ஏழ்மையான நிலைமையில இருக்குது அப்படின்னா ரசிக்க முடியும். அந்த பொண்ணு அதே மாதிரி எப்பயும் அழுதுகிட்டு அழுக்கு நைட்டியோடு இருந்துச்சுன்னா ரொம்ப வந்து உங்களுக்கு பிடிக்கும். திடீர்னு அது தலைவாரி போட்டு வச்சு இந்த சைனுக்கு ஒரு அம்மா பத்து பேரை அமைச்சிருக்கு. இது எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தது சரிங்களா? இந்த கம்பல்லாம் கூட எங்கள் அம்மா வாங்கி கொடுத்ததுங்க. எதுவுமே எனக்காக நான் வாங்கிக்க மாட்டேன், யாராவது வாங்கி கொடுத்தா தாராளமாக போட்டுக்குவேன். ஏன்னா அன்போ அன்பாக தானே வாங்கி கொடுக்குறாங்க, அதை நம்ம போட்டால் தானே அவங்க சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய மனப்பக்குவம் இருக்க பொண்ணு சரிங்களா? முப்பது வயசில் என்ன யோசிப்பேனோ அதை தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் யோசிப்பேன். என் பிள்ளைங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கணும். பிள்ளைய வச்சு சென்டிமெண்ட்டு, புருஷனை வச்சு சென்டிமெண்ட்டு, அக்காவை இழுக்க முடியாதா? ஆமாங்க, பதினோரு வருஷம் வாழ்ந்துருக்கேன். எப்படி அப்படியே உடனே வந்த ஒரு பத்து இருபது நாள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு அப்படியே புது லைஃப் என்ட்ரி ஆயாச்சு, நான் சம்பாதிக்கிறேன், என் பசங்க நல்லா இருக்கிறேன்னு சொல்ல முடியுமா? ஒவ்வொரு நாளும் என் பசங்க அழுவும் போது எனக்கு அவங்க ஞாபகம் வருமா வராதா? நான் கேட்குறேன், வரும் தானே. இவங்கள தானே என் லைஃப் இப்படி ஆச்சு நான் நினைப்பல. என்னுடைய கேவலமான புத்தியாலையும் அவங்களாலையும் தான் நான் இன்னைக்கு உட்காந்து அழுவுறேன். அப்படி நான் யோசிப்பேன்னா மாட்டேனா? அதை நான் ஷேர் பண்ணுவேன்னா மாட்டேனா? இதை பார்க்குற பத்து பொண்ணுங்களை அம்மா பாட்டி இதை வந்து பொண்ணுங்க அதிகமாக என் வீடியோ பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எதனால தெரியுமா? பொண்ணுங்க லைஃப்பை வந்து கெடுத்துக்க கூடாது. அதுதான் என்னுடைய மெயினான குறிக்கோள். காலேஜ் படிக்கிற பசங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்க, எல்லா வயசுலேயும் காதல் வரதா செய்யுது. அந்த காதல் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தியாக இருக்கணும். இது மட்டும்தான் நம்ம சேனலோட மெயினான நோக்கம். அதெல்லாம் சுயநலம் ஒன்று. தினமும் போடக்கூடிய வீடியோவில் கொஞ்சமாவது மக்களுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா அதோட டைட்டிலையும் தமிழையும் நம்ம வந்து கொஞ்சம் யூடியூப் சைட்லேருந்து என்ன கொடுக்குறாங்களோ அதை ஃபாலோ பண்ணுறோம், அவ்வளோதான். நானாக யோசிச்சு சிந்திச்சுலாம் போடுறதே கிடையாது, சரிங்களா? யூடியூப் சைட்லேருந்து நம்ம சேனலை புரிஞ்சு வச்சுட்டு அவங்க எனக்கு ஒரு கண்டென்ட் கொடுப்பாங்க, அந்த டைட்டில் எடுத்து அப்படியே போடுறேன். அவுட்லைன் அப்படின்னு அது உள்ள என்ன பேசணும்னு சொல்லுவாங்க, அதையும் எடுத்து பேசுவேன். ஆனால் எல்லா வீடியோவும் அப்படி பேச மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சிலது நான் உட்காந்து போடுவேன், ரெண்டாயிரம் மூணாயிரத்துலேயே நின்று போயிடும். யூடியூப் ஐடியாவை நான் கேட்டு போகிற வீடியோஸ் எல்லாமே ரெண்டாயிரம் மூணாயிரம். அன்னைக்கு என் மனநிலைமை எவ்வளோ கஷ்டமாக இருக்கோ அதை மட்டும்தான் நான் வீடியோவாக போட்டுட்ருப்பேன், சரிங்களா? ப்ராங்க் வீடியோ கொண்டு போய் நிஜ லைஃப்பில் நடந்ததோட மிங்கிள் பண்ணுறீங்கன்னா உங்களை விட ரொம்ப யோசித்து ஒரு பொண்ணை கீழே தள்ளணும் அப்படின்னு வந்து யோசிக்கிற திறமை வேறு யாருக்குமே இருக்காது. நேற்று இரநூறு பேர் பண்ணீங்க பார்த்தீங்களா? நீங்கள் எல்லாருமே நான் உங்களுக்கு சொல்லிக்கிற ஒரே விஷயம் என்ன, மேலே வளர விடாமல் கீழே தள்ளணும், அதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு எதிர்பார்த்து தான். எப்படின்னா இவங்க வந்து மேலே போயிடவும் கூடாது, கீழே போயிடவும் கூடாது, இருக்கிற நிலமையிலேயே இருந்துட்டு இருக்கணும். அவங்கள அப்படியே அந்த எப்படி தெரியுமா, சராசரி குடும்பம் அப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னா அவங்ககிட்ட பொருள் இல்லாமலும் இருக்காது, இருக்கிற மாதிரி இருக்காது. அது என்னைக்கு நிரந்தரம்னு தெரியாது. அவங்கள வளரவும் மாட்டாங்க, கீழே போகவும் மாட்டாங்க, தத்தளிச்சுக்கினே இருப்பாங்க. அந்த நிலைமையில வச்சுக்க நீங்கள் ஆசைப்படுறீங்க, அதனால தான் இப்படி பண்ணுறீங்க. நீங்கள் போகிறத பற்றி நான் எனக்கு ஃபீலிங்ஸ், உங்களால் என்ன ரசிக்கக்கூடிய அந்த பத்து பேரையும் சேர்த்து நீங்கள் எதுக்குங்க கெடுக்குறீங்க? அதுதான் நான் கேட்குறேனே. ஆ ப்ராங்க் வீடியோ போட்டது அவ்வளோ பெரிய குத்தமாக நான் கேட்குறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு மனசாட்சியோடு நீங்கள் கமெண்ட் கொடுங்க, சரிங்களா?